வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். இன்றைக்கு காமராஜருடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா. காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருடத்துல அவர் பதவி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிறார். ஒன்பது வருடங்கள் தமிழ்நாட்டை வந்து அவர் முதலமைச்சராக இருந்து ஆட்சி செய்க செய்கிறார். மூன்று முறை அவர் முதல்வராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்போ அவருடைய ஆட்சி காலம் முடிந்து ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டு வருடங்கள் முடியுது. இப்போ அறுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு அப்புறமும் இன்றைக்கும் காமராஜருடைய ஒரு ஆட்சியை வந்து பொற்கால ஆட்சியாக நாமெல்லாம் நினைவு நினைவு கூறுகிறோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு காமராஜருடைய அந்த அரசியலை பற்றியும் அவருடைய மனிதநேயத்தை பற்றியும் கல்விக்காக அவர் ஆற்றிய பணியை பற்றியும் அவர் வந்து எப்படி வந்து ஒரு தமிழகத்தை தமிழகத்தை வந்து ஒரு சிறந்த ஒரு தொழில் மாநிலமாக மாற்றினார், எப்படி ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக அகில இந்திய ரீதியில இருந்தார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாம இன்னைக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி அவருடைய பிறந்த நாள் விழா இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் மூலமாக நாம இப்படிப்பட்ட ஒரு ஒரு கனவு ராஜ்யம், அதாவது இனிமேல் இது வந்து எப்பொழுதுமே நடக்காது, ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இப்படியெல்லாம் நடந்திருக்குது, இப்படியெல்லாம் இனிமேல் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு ஏங்கி மக்கள் பார்க்கின்ற அளவிற்கு அப்பேற்பட்ட ஒரு பொற்கால ஆட்சியை காமராஜர் கொடுத்து சென்றிருக்கிறார். அவருடைய இந்த பிறந்த நாள்ல ஒரு சில விஷயங்களை நாம் நினைவு கூறுவது மூலமாக நாம வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல், இந்திய அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக காமராஜரை வைத்து போற்றி அட்லீஸ்ட் இதுல ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்டாவது இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் நமக்காக மக்களுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இந்த வீடியோ மூலமாக நாம் ஏற்படுத்த முயற்சி செய்கிறோம். இப்ப காமராஜர் வந்து ஒரு முறை அவர் வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு. திருநெல்வேலி அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவரு சுற்றுப்பயணம் போறாரு. அப்போ ஒரு இடத்துல வந்து ரயில்வே கேட் போட்டுடுறாங்க. அப்பதான் இவர் ஜஸ்ட் அப்படி போறாரு, ரயில்வே கேட் போட்டுடுறாங்க. ரயில்வே கேட் போட்டோன்னே காம அந்த அங்கிருந்து அந்த அவர் கூட அந்த கான்வாய் வர வரும் அந்த அதிகாரிகள் எல்லாம் கூட வருவாங்க. அதுல ஒரு அதிகாரி என்ன பண்றாரு, இறந்து போ இறங்கி போய் அந்த கேட் கீப்பர்கிட்ட போய் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் வந்திருக்கிறாரு, உடனடியா கதவை திறந்து விடுங்க, அவர் போயிட்டும், ஏன்னா அவருக்கு நிறைய அவசர வேலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த கேட் கீப்பர் சொல்றாரு, இல்ல இல்ல ஒரு கதவு சாத்துனா சாத்துனா தான் அது யாருக்காகவும் திறக்க முடியாது, தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த கேட் கீப்பர் சொல்றாரு. உடனே காமராஜர் அதை பார்த்துட்டு ஒரு அதிகாரி அனுப்பிச்சு அவர் கூப்பிடு அப்படிங்கிறாரு. அப்போ அவன் கூப்பிட்டோன்னே, என்ன கேட்டை திறக்க சொன்னியோ அப்படிங்கிறாரு. அவர் ஆமான்னு தலையாட்டுறாரு. உடனே அங்க இருக்கிற எஸ்பியை கூப்பிட்டு, முதல்ல இவனை இங்கிருந்து மாத்திருங்க, ஏன்னா ஊரை கெடுத்து போடுவான். ஏன் நான் என்ன ரயில் அடிபட்டு சாகணும்னு நினைக்கிறியா? அவன் கடமை, இந்த இடத்துக்கு அவன் தான் முதலமைச்சர், நான் முதலமைச்சரா இருக்கலாம், ஆனா இந்த கேட்டுக்கு அவன் தான் அதிகாரி, அவனை போய் நீ திறக்க சொல்ற அப்படின்னு அந்த அதிகாரியை சத்தம் போட்டுட்டு அந்த எஸ்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்றாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கேட்டு கேட்டு ரயில் போயிருது. கேட்டை திறந்துடுறாங்க. கேட்டை திறந்தோன்னா காமராஜர் அந்த பக்கம் போய் நின்றுட்டு வண்டியில கார்ல இருந்து இறங்கி வர்றாரு. அந்த கேட் கீப்பர் அப்படியே வெல வெளுத்து போயிடுறாரு. ரைட்டு, காமராஜர் வந்து இந்த நம்மளை திட்ட போறாரு, நம்ம வேலை போக போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கிட்ட வந்து அவனை தொட்டி தட்டி கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, நீ செஞ்சதுதான் சரிங்கிறேன், இப்படிதான் இருக்கணுங்கிறேன், இந்த இடத்துக்கு நீ தான் அதிகாரி, நான் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கலாம், ஆனா நீ தான் இந்த இடத்துக்கு அதிகாரி அப்படின்னு அவனை தட்டி கொடுத்து பாராட்டிட்டு போறாரு. இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் வந்து நம்ம வியூவர்ஸோட முடிவுக்கு விட்டுறேன். காமராஜர் வந்து ஒரு அப்பழுக்கற்ற, ஒரு தூய்மையான, ஒரு ஊழலற்ற, ரொம்ப ஒரு நேர்மையான ஆட்சியை நடத்தினார். அந்த மாதிரி ஒரு ஆட்சி வேற யாருமே நடத்த முடியாது, இது எப்பொழுதுமே அப்படி நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்ப ஒரு அற்புதமான ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை நடத்தியிருக்கார். ஆஹ் ஒரு முறை வந்து திருநெல்வேலியில ஆஹ் அவருடைய கட்சிக்காரர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து ஒரு தேட்டர் ஓபன் பண்றாரு. அப்ப அந்த தேட்டர் ஓபன் பண்ணும்போது அந்த தேட்டருக்கு வந்து லைசன்ஸ் எல்லாம் வந்து பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தேட்டரை நடத்தலாம் அப்படிங்கிற லைசன்ஸ் கொடுக்க வேண்டியவர் கடைசியா கலெக்டர் கொடுக்கணும். அப்போ அந்த கலெக்டர் கிட்ட அந்த ஃபைல் போகும்போது கலெக்டர் என்ன பண்றாரு, அந்த இடத்த வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு, இல்ல இல்ல நிறைய ஒர்க் எல்லாம் இன்கம்ப்ளீட்டா இருக்கு, அதனால லைசன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஃபைல்ல எழுதிட்டு போயிடுறாரு. அவர் வந்து பசுபதி பாண்டியன் அப்படிங்கிற ஒரு நேர்மையான ஒரு கலெக்டர். காமராஜர் வந்து இவர் வந்து பத்திரிகை அடிச்சுட்டாரு, திறப்புழாவுக்கு நாள் குறிச்சாச்சு, முதலமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, முதலமைச்சரும் திருநெல்வேலியில வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இருக்காரு. அடுத்த நாள் திறப்பு விழா. அப்போ இவரு அந்த எம்எல்ஏ போய் நைசா காமராஜர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி ஆஹ் கலெக்டர் வந்து அனுமதி கொடுக்க மறுத்துட்டாரு அப்படிங்கிறாரு. உடனே காமராஜர் கேட்கிறாரு, என்ன நீ எல்லாம் ஒழுங்கா பண்ணியா, நீ ஏதாவது ஒழுங்கா பண்ணிருக்க மாட்ட, அதனாலதான் அவர் அனுமதி கொடுக்க மறுத்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்றாரு, சரி ஆஹ் உடனே இவர் அந்த இவர் என்ன சொல்றாரு, நைசா காமராஜர்கிட்ட போட்டு கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த மாதிரி முதலமைச்சர் வர்றாருன்னு சொன்னேன், ஆஹ் அவர் வந்துட்டு உனக்கு வேணா அவர் முதலமைச்சரா இருக்கலாயா, இந்த டிஸ்ட்ரிக்ட் நான் தான் கலெக்டரு, நான் நினைச்சா என்னுடைய கலெக்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் முதலமைச்சர் இது ஒரு எலெக்ஷன்ல நின்று எம்எல்ஏ ஆகி நான் முதலமைச்சர் ஆக முடியும். ஆனா உங்க முதலமைச்சர் நினைச்சா அவருடைய பதவியை ராஜினாமா போயிட்டு கலெக்டர் ஆக முடியுமா அப்படின்னு கேக்குறாருங்க அப்படின்னு சொல்லி காமராஜர்கிட்ட என்ன பண்றாரு, அவரை தூண்டி விடுறாரு. உடனே காமராஜர் வந்து அப்படியே கெக்க கெக்க கெக்கன்னு சிரிக்கிறாரு, பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டே சொல்றாரு, யோ சரியாதான் சொல்லியிருக்கான், நான் நினைச்சா கலெக்டர் இல்லையா, கலெக்டர் பியூன் கூட ஆக முடியாதுயா, கரெக்டா தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, சரி நான் வந்து திறந்து வைக்கிறேன், ஆனா நீ தேட்டரை வந்து ஓட்டக்கூடாது. எப்ப அந்த கலெக்டர் பார்த்து அனுமதி எல்லாம் எல்லாம் பக்காவா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஃபைனலா லைசன்ஸ் கொடுக்குறாரோ அன்னைக்கு தான் நீ தேட்டரை ஓட்டணும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில நேரத்துல என்ன பண்றாரு, அந்த முகூர்த்த நேரத்துல போய் தேட்டரை திறந்து வச்சுறாரு. திறந்து வச்சோடனே டிரைவர்கிட்ட சொல்றாரு, நேரா கலெக்டர் பங்களா வீடு அப்படிங்கிறாரு. கலெக்டர் அப்பதான் காலையில எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு லுங்கி எல்லாம் கட்டிட்டு பனி பனியனோட பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. காமராஜரோட கார் வந்து கலெக்டர் பங்களாக்குள்ள நுழையுது. கலெக்டருக்கு அப்படியே ஆடி போயிட்டாரு. ரைட்டு, நம்ம அனுமதி லைசன்ஸ் கொடுக்காதனால காமராஜர் நம்மளை வந்து கண்ணா முன்னான்னு திட்ட போறாரு, கண்டிப்பா நம்மளை வந்து ஏதோ சஸ்பென்ஷனோ அல்லது காத்திருப்போர் பட்டியலோ நமக்கு ஏதோ பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவரு பதட்டத்தோடு, ஐயா வாங்க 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 வணக்கம் அப்படிங்கிறாரு. ஆஹ் வர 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 நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு நேரா வந்து அங்க உட்காந்துட்டு என்ன சொல்றாரு, உடனே அந்த கலெக்டரோட மனைவி அந்த குழந்தைகள்லாம் வெளியே ஓடியாந்துடுறாங்க. உடனே அந்த மனைவி கிட்ட, என்னம்மா ஒரு காபி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உட்காந்துறாரு. கலெக்டர் அப்படியே அவர்கிட்ட ரொம்ப இதா நிக்கிறாரு. அப்ப சொல்றாரு, ஆஹ் நீங்க சொல்றதான் கரெக்ட், நீங்க செஞ்சதான் கரெக்ட், உங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகளை நம்பித்தானே நாங்க ஆட்சி நடத்துறோம், அப்புறம் நாங்க நாங்க இத்தனை நாள் பாடுபட்டு சுதந்திரம் வாங்கினதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாம போயிரும், நீங்க செஞ்சதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு, என்னையா படிக்கிறீரு, என்ன பேரு, ஆஹ் நீயும் நாளைக்கு உங்க அப்பா மாதிரி நேர்மையான அதிகாரியா வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு காஃபியை குடிச்சிட்டு ஆஹ் வரட்டுமா அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உங்களுடைய நேர்மை வந்து எந்த விதத்திலும் நீங்க அனுமதி கொடுக்காது, எனக்கு வந்து எந்த சங்கடமும் இல்லை, இப்படிதான் அவரை பாராட்டிட்டு போயிடுறாரு. இன்னொரு இடத்துல கூட்டுறவு நூற்பாலைகள் பத்து நூற்பாலைகளை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல வந்து அமைக்கிறாங்க காமராஜர் முதலமைச்சர். ஆர் வி ஆர் வெங்கட்ராமன் வந்து தொழில்துறை அமைச்சரா இருக்கார். அப்போ அந்த ஜப்பான் நாடு நாட்டோட கூட்டுறவுல தான் வந்து இந்த கூட்டுறவு நூற்பாலைகள் எல்லாம் அனும அமைக்கப்படுது. எல்லாம் முடிஞ்சு அந்த ஜப்பான் நாட்டினுடைய அந்த தலைமை அதிகாரி வந்து காமராஜரை சந்திச்சு அந்த ஃபைனல் இதெல்லாம் பேசிட்டு அந்த இதெல்லாம் ஒப்படைச்சு அதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவரு ஆர் வி வெங்கட்ராமன் கிட்ட குசு குசு குசுன்னு ஏதோ காதுல சொல்றாரு. உடனே இப்படி காமராஜர் அப்படி பாக்குறாரு, பார்த்துட்டு சொல்றாரு, என்ன லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்றானோ அப்படிங்கிறாரு. உடனே ஆமாங்கய்யா, அது வழக்கமா அவங்க நாட்டு வழக்கப்படி இந்த மாதிரி இது பண்ணா ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து அவங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு முதலமைச்சர்களுக்கு இப்படி எல்லாம் கொடுப்பாங்க. அதான் சொல்றாரு, எவ்வளவு கொடுப்பான்னு கேளு அப்படிங்கிறாரு. ஆர்விக்கு ஷாக் ஆயிட்டாரு, என்னடா காமராஜர் எவ்வளவு கொடுப்பான்னு கேக்குறாரு அப்படின்னு சொன்னோன்னே ஆஹ் அவரு ஏதோ சொல்றாரு. அப்ப உடனே சொல்றாரு, சரி அவனை இன்னொரு பத்து மில்லு போட்டு கொடுத்துருக்கான்ல, இன்னொரு மில்லு போட்டு கொடுக்க சொல்லு ஃப்ரீயா அப்படின்னு சொல்றாரு. அப்படி போட்டு கொடுத்த அந்த கூட்டுறவு நூற்பாலை தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கூட்டுறவு நூற்பாலை. அப்போ இன்னைக்கு அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லஞ்சங்கள் வந்து சாதாரண அதிகாரிகள் லஞ்சம் வந்து நூறுகள் நூறு கோடிகள் அந்த மாதிரி போகுது. அரசியல்வாதிகளுடைய லஞ்சங்கள் ஆயிரம் கோடிகள் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ப பத்திரிகைகளை படிக்கக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் ஆஹ் மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய மக்களுக்கு பயன்பட வேண்டிய பல்வேறு நலத்திட்டங்களுக்கு வர வேண்டிய அந்த இதெல்லாம் வந்து எந்த ஆட்சி வந்தாலும், இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லாம எந்த ஆட்சி வந்தாலும் இந்த லஞ்சமும் ஊழலும் வந்து நாளுக்கு நாள் வந்து பெருத்துக்கிட்டே போற இந்த மாதிரி நேரத்துல காமராஜர் பாருங்க, பத்து மில் அமைச்சு கொடுத்தா அவன் லஞ்சம் கொடுப்பான்னு தெரியும். அந்த லஞ்சத்தை வந்து ஒரு ஃப்ரீ மில்லா வாங்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேர்மையான ஆட்சியை வந்து காமராஜர் ஆஹ் நடத்தியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நம்ம பார்க்க முடியுது. சோ காமராஜருடைய பெருமைகளை வந்து நம்ம பேசணும் அப்படின்னா ஏராளமான விஷயங்கள், அது மணிக்கணக்கில் பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் அவருடைய இந்த அந்த ஊழலற்ற அந்த நேர்மையான அந்த ஆட்சியையும் மக்களுக்கான ஆட்சியையும் நாம இன்றைக்கு நினைத்து பார்ப்பதன் மூலமாக ஓரளவாவது நம்ம வந்து நம்ம அரசியல்வாதிகள் கிட்ட வந்து ஒரு நேர்மையான ஆட்சியை எதிர்பார்க்க எதிர்பார்ப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத அந்த கருத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்து நம்ம வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற அந்த இதை ஐக்கான அமுத்துங்க. அனைவருக்கும் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.